புதுச்சேரி மாநிலத்தில் குறிப்பாக கல்வித்துறையில் அவசர அவசரமாக இந்த சிபிஎஸ்சி பாடமுறையை அறிவித்துவிட்டு இப்பொழுதுதான் ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது புதுச்சேரி கல்வித்துறை. ஏற்கனவே இது ஆண்டுகள் இரண்டு மூன்று கடந்திருந்தாலும் கூட இப்பொழுது ரெண்டாவது முறையாக TGT என்று சொல்லக்கூடிய ட்ரெயின் கிராஜுவேட் டீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவினருக்கு ஒரு பயிற்சியை கல்வித்துறை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு காலதாமதமான ஒன்று என்றாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சங்கடம் என்னவென்றால், காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏறத்தாழ நாற்பத்தி எட்டு டீச்சர்ஸ் பாண்டிச்சேரிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேர் பயிற்சிக்காக செல்ல இருக்கின்றார்கள். ஆனால் பாதி பாதியாக பீஸ் மெயிலில் அவங்க அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதோடைய விளைவு அவங்களுக்கு எல்லாருக்குமே டிஏடி எல்லாம் கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், பாண்டிச்சேரிக்கு காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவர்களை அங்கே அனுப்புவதை விட பாண்டிச்சேரிக்கு ட்ரைனிங் முடிச்சுட்டு வருகின்றவர்களை காரைக்காலுக்கும் அனுப்பினால் ஒரே நேரத்தில் இரண்டு பயிற்சியும் கொடுத்தால் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. பல்வேறு தளங்களிலே நான் இதை எடுத்து சொல்லியிருக்கின்றேன். இருந்தாலும் கூட அது பரிசீலிக்கப்படவில்லை. இப்பொழுது நாற்பத்தெட்டு பேர் காரைக்காலிலேருந்து போகிறாங்க. முதல்ல அவங்க எங்கே தங்குவாங்க, மூணு நாள் தங்கணும். அப்படியே அது ஒரு பிரச்சனை தீர்ந்தாலும் கூட டிஏடிஏ கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த நாற்பத்தி இப்போ அடுத்த மாதம் தேர்வு எக்ஸாம், அப்போ அந்த நேரத்தில் எக்ஸாம் நேரத்தில் அந்த மூன்று நாட்கள் ஆசிரியர்கள் TGT போன்ற அந்த பயிற்சியாளர் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் இல்லாமல் இருந்தால் எப்படி ப கல்வி மேம்படுத்த முடியும்? இந்த சங்கடத்தை எல்லாம் பார்க்காமல் எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு ஒரு ஆர்டரை போட்டுறாங்க. போட்டதுடைய விளைவு இங்கே எல்லாரும் கிளம்பி அங்கே போயிட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்கு அந்த டிஏடியை கொடுக்கும்போது அந்த காசை அந்த தொகையை வைத்துக்கொண்டு வருகின்ற பயிற்சியாளருக்கு கொடுத்திருந்தால் காரைக்காலிலே இந்த பயிற்சியை கொடுத்தால் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சிடும். இந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதுக்கு மேலே வந்து யாரையும் அழைக்கக்கூடாது என்று நான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அவசர அவசரமாக எதையும் செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எல்லா தமிழ் மீடியத்தையும் எடுத்துட்டாங்க புதுச்சேரி மாநிலத்தில். ஒரு தாய் வழி கல்வி இல்லாத ஒரு மாநிலமாக புதுச்சேரி மாநிலத்தை உண்டு உருவாக்கி காட்டினார்கள். இப்பொழுது திடீரென்று ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வி கற்றுக் கொடுக்கப்படும் என்று ஒரு ஒரு முறையை சொல்கின்றார்கள். இப்படி அவர்களும் குழம்பி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆசிரியருடைய நிலை என்பது என்னவென்று பார்க்க வேண்டும். ஒரு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் அவங்களாம் அந்த டெட் என்று சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய அதை முடித்திருக்க வேண்டும். அதை முடிக்கவில்லை என்று சொன்னால் ஏற்கனவே செலக்ட் ஆகி சர்வீஸில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் இது பொருந்தும். எனவே இவர்கள் அதை பயிற்சி பெற்று அவர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய சூழ்நிலையை உச்சநீதிமன்றம் ஒரு ஒரு வழக்கை தீர்ப்பை சொல்லியிருக்கின்றது, ஒரு டைரக்ஷனை கொடுத்திருக்கு. இது எல்லா ஆசிரியர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்கள் மத்தியிலும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய தளபதியார் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அமைச்சர் அன்பில் பொய்யாமொழியுடைய பிள்ளை, எங்களுடைய மகேஷ் பொய்யாமொழி மிக அருமையாக அதை செய்கின்ற காரணத்தால் எல்லோருடைய பாராட்டையும் அவர் பெற்றிருக்கிறார். இப்போ ஒரு பக்கத்தில் அப்பீலும் போகிறாங்க, அந்த டெட் எக்ஸாம் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலும் போகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் அந்த ஆசிரியர்களுக்கு பயிற்சியும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை அவர்களுக்கு ஏன்னா ஒரு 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 ஆசிரியர் அங்கே தற்கொலை பண்ணிக்கிட்டார், இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்த உடனே அது நிகழக்கூடாது என்பதற்காக அதை ரொம்ப வார் ஃபூட்டிங் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கல்வி அமைச்சர் அவர்களும் எடுத்துக்கொண்டு அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவங்க வந்து எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் அவங்களுக்கு பயிற்சியும் கொடுக்குறாங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலும் போகிறாங்க. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்க ஆசிரியர்கள் என்ன நிலைன்னே தெரியல. அவங்க வேலையில் இருக்கிறதா இல்லையா, திடீர்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவை காட்டி ஒரே நாளில் தூக்கிட்டா என்ன பண்ணுறது? அதுக்கான அப்பீலும் இவங்க போகல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கூட அப்பீல் போடுறாங்க. ஆனால் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் அப்பீலும் போகலை, ஆசிரியர்களுக்கு அந்த டெட்டுக்கு அந்த பயிற்சியும் கொடுக்கல. இது போன்ற ஒரு நிலைகள்லாம் மாற்றப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இதை இதையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு கல்வித்துறையில் ஒரு முதல்ல ஒரு இயக்குனரை நிரந்தரமாக போடுங்க. நிரந்தரமாக ஒரு இயக்குனர் இல்லாததுடைய விளைவு, நிரந்தரமாக ஒரு செக்ரட்டரி இல்லாத விளைவு, எல்லாமே இன்சார்ஜ் I am link என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்ற காரணத்தினாலே தான் இது போன்ற குழப்பங்கள் ஏற்படுகிறது. எனவே இதையெல்லாம் மாண்புமிகு கல்வி அமைச்சர்களும் பேசியிருக்கிறார். அவரும் பலமுறை இது தொடர்பாக அதிகாரத்தில் பேசியும் கூட எந்த விதமான ஒரு விடிவுகாலம் ஏற்படாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் அதை சரி செய்து ஆசிரியர் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்க வேண்டும். காரைக்கால் மாணவர்கள் பாதிக்காத வகையில் அவர்கள் படு கொடுக்க வேண்டிய அந்த சிபிஎஸ்இ பயிற்சியை கொடுக்க வேண்டும். இன்னும் சில பாட வகுப்புகளுக்கு புத்தகம் வராமல் இருக்க, பாட புத்தகங்களுக்கு வராமல் இருக்கிறது, அதையும் உரிய நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. அதை நான் தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் பதிய வைக்கின்றேன். நிச்சயமாக அரசு அதை கருத்தில் கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய கல்வித்துறையில் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் எல்லாம் நிரப்புவதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். அவர்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிஎஸ்சி எடுத்தாங்க, TGT எடுத்தாங்க. அதில் என்ன ஒரு குறைபாடுன்னு கேட்டிங்கன்னா, வாழ்த்துகிற அதே நேரத்தில் இருக்கிற குறைபாடுகளையும் சுட்டி காட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற போது எவ்வளவு தேவை தேவை இப்போ ஒரு ஒரு ஆன்டிசிபேட்டட் வேகன்சின்னு வச்சு எடுப்பாங்க, அவங்களே ஃபுல்லாக பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டை கூட ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. வெயிட்டிங் லிஸ்ட் ஆப்ரேட் பண்ணாலே அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு வாய்ப்பு இருந்தாலும் கூட அந்த வெயிட்டிங் லிஸ்ட் ஆப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு என்னென்ன தடைகளை போட வேண்டுமோ கல்வி அமைச்சர் முயற்சி செய்கிறார், முதலமைச்சர் முயற்சி செய்கிறார்கள், முப்பது எம்எல்ஏக்கள் போராடுகிறோம், எதையுமே முடியாது என்று சொல்லி அந்த வெயிட்டிங் லிஸ்ட் ஆப்ரேட் பண்ணாமே முடிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அதை கன்சிடர் பண்ணல, பல காரணங்களை டெக்னிக்கலாக சொல்லி அதை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, அடுத்து அவங்களுக்கு வாய்ப்பு அந்த எட்ஜில் இருக்காங்க, அவங்களுக்காக அந்த வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது நாங்கள் வலியுறுத்தினோம். வலியுறுத்திய பிறகு நீங்கள் பிஎஸ்டி கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க, வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆனால் கால்ஃபார் பண்ணி NOTIFICATION இத்தனை நாளாகும் அதை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு ஏன் உங்களுக்கு அது அந்த ப்ராசஸை முடிக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ தாமதம் என்பது தெரியவில்லை. அதே மாதிரி டிஜிடியும் அதே மாதிரி தான். ஏற்கனவே செலக்ட் ஆகி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தவங்களும் வாய்ப்பு இல்லாமல் அந்த எட்ஜ் வரைக்கும் வந்துட்டு இன்றைக்கி தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் அந்த பிள்ளைகள் எல்லாம். எனவே அவர்களுக்கு உடனடியாக வாய்ப்பு கொடுக்கின்ற வகையில் அந்த பிஎஸ்டிக்கு NOTIFICATION கொடுத்ததை போல டிஜிடிக்கும் உடனடியாக NOTIFICATION கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய வயிற்றில் பால் வார்க்க வேண்டும் என்று நான் துறையை நான் வலியுறுத்துகிறேன். வணக்கம்.